வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி ஃப்ரைடே. ஓகே, எப்படா சாட்டர்டே சண்டே வருதுங்களா உங்களுக்கெல்லாம்? Right, okay. நம்மளுக்கு எப்போவுமே சாட்டர்டே சண்டே தான். எனக்கும் ஆசை தான், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஜாலியாக காலைல ஜாலியாக இல்லை, பர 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 பரன்னு காலைல எழுந்துச்சு கிளம்பிட்டு ஆஃபீஸ் போகிறது, ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்குறது, ஆஃபீஸில் டீ சாப்பிட்றது, ஃப்ரெண்ட்ஸுங்களை பேசுகிறது, மறுபடியும் லஞ்ச் வர்றது. நான்லாம் லஞ்சு சாப்பிட்றப்ப என் கூட உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் சாப்பிடுவாங்க. ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிருந்தேன் இல்லையா, அதான் சாப்பாடு லஞ்ச் எடுத்துன்னு போவோம். குறைஞ்சது 30 பேர் ரவுண்டாக உட்காந்து சாப்பிடுவோம். ஏன் சாப்பாடு நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. அப்படியே டிஃபன் பாக்ஸ் அப்படியே மாறி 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 ஷேர் ஆகிடும். அது ஒரு சூப்பர். இனிமேட்டெல்லாம் அது வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம், வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. நான் வேறு லைனில் போயிட்டேன் இல்லையா, எக்ஸ்போர்ட் லைன்லேருந்து வேறு லைனில் போயிட்டேன். ஆக்சுவலாக ஒரு ஆடிட்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கணும். நான் பிகாம் முடிச்சுட்டு எம்காம் படிச்சுட்டு இருக்க ஒரு ஆடிட்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருந்தால் என் லைன் டோட்டலாக மாறி இருக்கும். ஆனால் பிகாம் முடிச்சுட்டு ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் அக்கௌண்ட்ஸாக போனேன். பட் அக்கௌண்ட்ஸில் நம்ம நாட்டம் சரியாக செலுத்த முடியல சொல்லிட்டு ஃபேப்ரிக் செக்கராக போயிட்டேன். ஃபேப்ரிக் செக்கர்னால் தெரியும் உங்களுக்கு. கார்மெண்ட் செக்கர் வேறு, ஃபேப்ரிக் செக்கர் வேறு. ஃபேப்ரிக் செக்கர்னால் கார்மெண்ட்ஸ்னால் தச்சது பார்க்கறது, ஃபேப்ரிக்ஸ்னால் வர தைக்கிறதுக்கு முன்னாடி ரா மெட்டீரியல்ஸ், ஃபேப்ரிக் காடா ஃபேப்ரிக்ஸ்னுவாங்க, அதை பார்க்குறது. ஃபேப்ரிக் செக்கராக போனேன். அப்புறம் ஃபேப்ரிக் சூப்பர்வைசர் ஆனேன். அப்புறம் ஃபேப்ரிக் மேனேஜர் ஆனேன். மேனேஜர் ஆனோடனே கொரோனா வந்துச்சு, மேனேஜர் போஸ்டிங் போச்சு, எல்லாம் கோவிந்தா கோவிந்தா எல்லாம் போயிடுச்சு. வாழ்க்கையில் எதுவும் கடந்து போகணுங்க. எனக்கு எல்லாமே கடகடன்னு கடந்து போச்சு. சில விஷயங்கள் இன்னும் கடந்து போகலை, அது என்னென்னு உங்களுக்கு தெரியும். எல்லாருக்கும் கஷ்டங்கள் இருக்கும். கஷ்டங்கள் லைஃப்பில் வந்து போயிட்டால் பரவாயில்ல, அதே பர்மனெண்ட்டாக இருந்துச்சுன்னா தான் கொஞ்சம் வாழ்க்கையை வெறுத்துரும். இப்போ கூட எனக்கு வந்திருக்குங்க. சொன்னால் பொள்ளாச்சியில் நடிகர் விமல் அந்த படத்துக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. டைரக்டர் கட்டணும்னு சொன்னார். அது படம் ஃபுல்லாக காமெடி படம். யார் யாருன்னா சொல்லுவீங்களான்னு வர அவர் விஜய் டிவி புகழ் அவர், அப்புறம் வந்து வேறு நிறைய காமெடி ஆக்டர்ஸு, அதில் விமல். ஒரு கிராமத்தில் நடக்கிற ஒரு திருவிழாவில் எப்படிப்பட்ட பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனைலேருந்து ஜனங்க எப்படி வெளியே வராங்கன்னு சொல்லிட்டு தான் கதையோட தீம் சொன்னாங்க என்கிட்ட. பொள்ளாச்சி போயிட்டோன்னா குறைஞ்சது ஒரு 20-25 நாள் அங்கேயே இருக்கணும்.
ரூம் கீம் எல்லாமே ஏற்பாடு பண்ணுறாங்களாம். நம்ம எப்போ பேசுகிறோம்னு சவுண்டெல்லாம் வரும். ரூமு, சாப்பாடு கீப்பாடு எல்லாம் தந்து குறைஞ்சது 25 நாள்லேருந்து 30 நாள் அங்கேயே இருக்கணும். சம்பளம் ரொம்ப கிடையாது, ஆவரேஜ் சம்பளம். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 4500 5000 ரூபா தரோம் நாங்கள். காலையில் ஒரு 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் சாயங்காலம் 7 8 ஆகும். சரி, வீட்டில் கேட்டேன், போயிட்டு வான்னு சொல்கிறாங்க. ஆனால் டெய்லி தம்பியை குளிப்பாட்டணும், ஒரு நாள் விடாமல் டெய்லி குளிப்பாட்டணும், டேட் டேப் மாட்டணும். 25 நாள் எங்கள் ஒய்ஃப் குளிப்பாட்டுவாங்க, அந்த டேப் ஒட்டுவாங்க இல்லையா, அது கரெக்டாக ஒட்டணும். முன்ன பின்ன அடிச்சுன்னா ப்ளட் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது பெரிய ஒரு அதான் சொல்கிறேன் இல்லையா, சில வாய்ப்புகள் கை நழுவி போயிடலாம். சரி, இந்த வாய்ப்பு போதுனா இதோட பெரிய வாய்ப்பு ஒன்று கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான். நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதுங்களா? இந்த ரோட் சைடு பேசினா காக்கா கத்தும், நாய் கத்தும், ஃப்ளைட்டு போகும், இந்த பக்கம் பக்கத்துலேயே மீனம் பார்க்குறதால ஆட்டோ போகும், டூ வீலர் போகும், ஸ்கூல் டைம் கரகரன்னு சத்தம் கேட்கும், கோச்சிக்காதீங்க. அது ஆட்டோ போகுது. பேசுறது உங்களுக்கு கேட்குது இல்லைங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் நீ பேசுகிறா பாபு, நான் பார்த்துலாம் சொல்லி கேட்குறோன்னு இருக்கிறாங்க. அடப்போடா, ஒரே சவுண்டாக இருக்குது, இறைச்சலாக இருக்குது, ஒரு மைக் மாட்டிக்கிறேன். ஒரு மைக்கெல்லாம் அதாவது சொல்லி மைக் கிடையாது, அந்த எதுவுமே கிடையாதுங்க, எடிட்டிங் கிடையாது, சவுண்ட் ரெடியூஸ் நைசர் கிடையாது. என்ன இருக்கோ அதை எப்படியோ போட்டுறது. ஒரு வேளை எதனா மேரேஜ் கீரேஜ் போச்சுன்னா ஒரே சவுண்டாக இருக்கும். அப்போ நான் ஒரு தனியாக மியூசிக் போடுவேன், அது தவறுதலாக போய்டுது. வெறும் மியூசிக் மட்டும் ஓன்னு கேட்க, நான் பின்னாடி பேசுறது கேட்க மாட்டேங்குது. ஸோ நம்மளுக்கு தெரியல, இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டுறேன். ஓகே, கீழே போகலாம். தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், போய் பார்க்கலாம். ஓகே, போகலாமா? இன்றைக்கி நேற்று நைட்டு மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு, இன்றைக்கி அவ்வளோ ஒன்றும் கிடையாது. வானம் தெளிவாக தான் இருக்குது. ஆனால் ஒரு 8-9 மாவட்டத்துக்கு வந்து கனமழை எச்சரிக்கை கொடுத்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே. டப்பா கழிச்சதுக்கு ஃபுல்லு வசதி ஓப்பன் கேரி, ஓப்பன் ஓப்பன்.
தோசை.
ஓ, காலி. என்ன வாங்கி வரணும்? கடலை.
கடலை கடலை வேணும்.
சரி, வாங்கி வரேன்.
திராட்சை.
திராட்சை வாங்கி வரணுமா? சரி, ஓகே.
திராட்சை கடலை.
சரி, திராட்சை கே காய சொல்லாரி
உண்டு.
சரி, ஓகே. வணக்கம் கீர்த்தி. பனி சுத்தி. வணக்கம் வணக்கம் சூரிய. பனி சுத்த விடுசோ உங்கள் செத்தால் பனி சுத்த பனி சுத்த விடுசா பேசிட்டு இருங்க. தண்ணியெல்லாம் வச்சுட்டு மோட்டர்லாம் போட்டு வரேன்.
கட்டோ.
ஆ, போ போ, கீழே போ, பேசு. என்ன ஓடுற ஸ்பீடா? நானும் வரேன் அந்த மாதிரி.
என்னோட ஸ்பீடாக போகிற ஓட்டு. ஏ ஏ, ஏ, மொல்ல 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 மொல்ல. டியூப் பிடிக்க போகுது. ஆ, போதும் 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 போதும். ஆ. நேற்று டேட் தப்பாக சொல்லிட்டியா?
தப்பு சொல்லு.
நான் தப்பாக சொல்லிட்டு நான் போன போல எனக்கு ஃபோன் பண்ணுறான், பாபு டேட்டு நானும் தப்புன்ட்டு. சாரி சொல்லிட்டு.
சாதி.
இனி என்ன டேட் சொல்லிட்டு?
பன்னி ரோ. வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்பம்மா நாளைக்கு நீக்கு நாளைக்கு நாளைக்கு நீக்கு இட்லி காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு பருப்பு பருப்பு அன்னாச்சி பழம் அன்னாச்சி பழம் மப்பழம் மப்பழம் ஆப்பிள் கொய்யா சாத்துக்குடி கடலை வடை கடலை கடலை பருப்பு கேரட்டு கேரட்டு பருப்பு கத்திரிக்காய் மப்பழம் ஆப்பிள் முக்கக்காய் சிகப்புக்காய்.
சிகப்பு காய்னா என்னது?
கேர கேர.
அப்போ உருளைக்கிழங்கு என்ன சொல்லுவாங்க?
பொட்டேட்டோ பொடி.
ஆ, உருளைக்கிழங்கு.
முட்டை தோசை முட்டை பொட்டேட்டோ முக்கக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி கத்திரிக்காய் புகழ் கண்ணா அப்புண்டா அப்புண்டா பழ பழம் ஆ.
டேட் சொன்னியே.
6 12 2024 வெள்ளி கைக்கு பண்டு பாபு.
டாக்டர் அம்பேத்கர் நினைவு நாள். நேற்று ஜெயலலிதா நினைவு நாள், ஜெயலலிதா மேடம் நினைவு நாள், டாக்டர் அம்பேத்கர் நினைவு நாள். ஓகே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பேசிட்டீங்களா? இப்போ என்ன பேச விட மாட்டானே. நான் சூரிய மாதிரி நவுந்து வரேன், ட்ரை பண்ணுறேன். ஆ, வர முடியலையே, வர முடியலையே. ஏய் சரி, என்ன பாரு. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றம். ஏ, வச்சுக்கிறேன். என்ன டங்குன்னு வச்சுக்குவேன். காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய்? கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடி. நான் வணக்கம், நான் போகிறேங்க. பேச விட மாட்டேங்கிறான், என் மூஞ்சியை காமிக்க விட மாட்டேங்கிறான். ஆட. வணக்கம். இப்போ பாரு, இப்போ என்ன பண்ணுவேன்? இப்போ என்ன பண்ணுவேன்? கை காமிச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் முந்தி தான் பண்ணு. ஏய், ஒரு நிமிஷம் அப்படியே இரு, அப்படியே இரு, அசையாத. நான் கிளம்புறேங்க, நீங்களே பேசிங்க. எனக்கு பேச விட மாட்டேங்கிறான். பேசிட்டியா?
ஆ.
சரி, ஓகே. பாத்ரூம் போய் குளிக்கணும்னு சொல்லு.
பாத்ரூம் கொள்ளி அயோ டு டு அயோ டு டு.
ஆ.
இஞ்சி கொள்ளி இஞ்சி இச்சி.
ஆ. அட பொண்ணான மனசு, பூவான மனசு, வைக்காத மேல ஆசை.
அயோ டு டு. ஆறு 12 உண்டாய் 24.
ஏன்னா பேச விட மாட்டேன், பார்க்க விட மாட்டேங்க பாருங்க. ஆசை வச்ச பச்சை கிளியோ, ஒரு ஜோடி சேர்ந்து போயிருந்தா.
பாத்தி பாட்டு.
பச்சை புள்ள போல நினைக்க ஆடவும் பேச விட மாட்டேங்கிறான். சரி, நான் கிளம்புறேன் கடைக்கு. பார்த்தீங்களா, ஆஃப் பண்ணிடுறேன்.